திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, இந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு என்னன்னு பார்த்துட்டீங்கன்னா, டிசம்பர் மாத பலன் பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். அதற்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாதம் மாதம் நம்மளுடைய சேனல்ல நிறைய பலன்கள் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கு. தொடர்ந்து பதிவுகளையும் பார்த்துட்டு வாங்க. முதல் விஷயம், மாத பலன் நம்ம எதற்கு பார்க்கிறோம்? ஏன்னா எல்லாருமே கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, இந்த ராசிக்கு நல்லா இருக்கு, மாசம் மாசம் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க, நல்லா இல்லைன்னு சொல்றாங்க, ஆனா எங்க லைஃப் இப்படியே போயிட்டு இருக்கு அப்படிங்கிற நிறைய கேள்விகள் வந்துகிட்டு இருக்கு. இப்ப இதற்கு ஒரே ஒரு சின்ன விளக்கம் அப்படிங்கிறத நான் சொல்லிக்கிறேன் உங்களுக்கு. ஒரு கிரகம் மாதம் மாதம் மாறும் பொழுது உங்க ஜாதகத்துல இப்ப இங்க வந்து உங்களுக்கு செவ்வாய் இருக்காருன்னா இந்த இடத்துல அடுத்து சனி வரும்பொழுது என்ன செய்வார்? இப்போ உங்க ஜாதகத்துல இப்போ உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, இப்போ விருச்சிக ராசியில நாலு கிரகங்கள் இருக்கு. இப்ப இந்த நாலு கிரகமும் உங்க ஜாதகத்துல விருச்சிகத்துல ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்க. அப்ப இந்த நாலு கிரகங்களும் அதோட ஜாயின் பண்ணி வரும்பொழுது என்ன மாதிரி பலன்கள் கொடுக்கும் அப்படிங்கறத நம்ம ஃபர்ஸ்டா எடுக்கணும். அது வந்து உங்களுக்கு உங்க ஜாதகத்தை வச்சு பார்க்கணும். அப்படி இல்லைனாலும் நான் சொல்லக்கூடிய முறையில விருச்சிக ராசிக்குள்ள இந்த கிரகங்கள் வரும்பொழுது என்ன நடக்கும் அப்படிங்கிறது கம்பல்சரி ஒரு எழுபது சதவீதம் நிச்சயம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. மிச்சம் ஒரு முப்பது சதவீதம் அப்படிங்கிறது பாத்துட்டீங்கன்னா உங்க ஜாதகத்தினுடைய அமைப்பு தான். உங்க ஜாதகத்துல தசாபுத்திகள், அதே போல உங்க ஜாதகத்துல கிரக நிலைகள் இதெல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத வச்சு நம்ம எடுக்கும் பொழுது அக்யூரேட்டாக நூத்துக்கு நூறு சதவீதம் நாம என்ன பலன் நடக்கும் அப்படிங்கிறத நம்ம சொல்லலாம். இது மாத பலன்களை எடுக்கும் பொழுது இந்த இடத்துல இது எது வரும்பொழுது இதை செய்யுங்க, இதை செய்யாதீங்க அப்படிங்கிறத நான் தெளிவா உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கிறேன். அதை மட்டும் பயன்படுத்திக்கோங்க. செய்யுங்க, இது நடக்கும் அப்படிங்கிற விஷயத்தை நோக்கி மட்டும் நீங்க மூவ் பண்ணுங்க. இல்ல இது வேண்டாம், இது நடக்காது, இந்த பிரச்சனைகள் வரும் அப்படிங்கிறத நோக்கி உங்களுடைய பயணத்தை தொடர வேண்டாம். என்ன இருக்குதோ அதை மட்டும் அப்படியே மூவ் பண்ணி கொண்டு போனீங்கனாலே இந்த மாத பலன் உங்களுக்கு முழுமையாக பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை. இப்போ இந்த மாசம் என்னென்ன கிரகங்கள் மாறுறாங்க அப்படிங்கிறத நம்ம முதல்ல பாத்துக்கலாம். குரு பகவான் பாத்துட்டீங்கன்னா மிதுன ராசிக்கு அப்படியே அதிசாரம் பெற்று மேல இந்த மாசம் வந்திருக்காரு. அதுவும் பாத்தீங்கன்னா வக்கரகதியில தான் இருக்காரு. அடுத்தது பாத்துட்டீங்கன்னா செவ்வாய் ஏழாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. அதே போல சுக்கிரன் இருபதாம் தேதி தனுசு வீட்டுக்கு வரார். அதே போல அஹ் சூரியன் பதினஞ்சாம் தேதி தனுசு வீட்டுக்கு வருது. மூணு கிரகங்கள் இந்த மாசம் தனுசு வீட்டுக்கு வராங்க. அதே போல புதன் அப்படின்னு சொல்லக்கூடியவர் பாத்துட்டீங்கன்னா ஆறாம் தேதி தன்னுடைய ஆஹ் துலா வீட்டுல இருந்து செவ்வாயினுடைய வீடாக இருக்கக்கூடிய விருச்சிகத்துக்கு வரார். சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகி விட்டார். அதனால அது வந்து கவலையே பட வேண்டியதில்லை. குரு மட்டும்தான் வக்கரத்துல இருக்கார். அது மட்டும் ஒவ்வொன்றும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத ஒரு ஜாதக ரீதியா நான் முழுமையா கொடுக்குறேன். சனி வக்கரம் ஆனாலே நிறைய பேருடைய லைஃப் அப்படிங்கிறது நிறைய சேஞ்சஸ் வரும் அப்படிங்கறத முற்றிலும் உண்மை. இப்ப ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கறத நம்ம பலன்களை முழுமையாக பார்க்கலாம். சிம்ம ராசிக்குண்டான டிசம்பர் மாத பலன்களை பத்தி பார்க்கலாம். சிம்ம ராசி, ஏங்க சிம்ம ராசியை பத்தியே பேசாதீங்க, நிலைமை ரொம்ப மோசமா போயிட்டு இருக்குது. சிம்ம ராசிக்காரங்களுக்கு வீடியோ பாக்குறதுக்கே பிடிக்கல.
எத்தனை சொன்னாலும் அது நடக்க மாட்டேங்குது, பிரச்சனையாகவே இருக்குது அப்படின்னு சொல்லி நிறைய புலம்பல். ஏன் அப்படிங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். ஒரு மனிதனுக்கு அஷ்டம சனி தனியா வரலாம், ராகு கேது தனியா வரலாம். ஆனா இந்த முறை சிம்மத்துக்கு மட்டும் கிரகங்கள் வச்சு பழி வாங்குற மாதிரி அஷ்டம சனியும் கொடுத்து அதுவே வந்து ஆளை வந்து அவமானப்படுத்தி துக்கப்படுத்தி துன்பப்படுத்தி எல்லாம் பண்ணிரும். அது மட்டும் இல்லாம விரக்தி, விரக்தியின் உச்சத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் எதுனா கேது. அதுவே ராசிகள் உட்காந்துருக்கு. ராசின்னா சந்திரன். அப்ப சனியும் உங்களை பிடிக்குது, சந்திரனை பிடிக்குது. சந்திரன் தான் மனம், சந்திரன் தான் நீங்க செய்யக்கூடிய செயல்கள். சனியும் அதை பிடிக்கிறாரு, கேதுவும் அதை பிடிக்குது. எப்படி உங்களால வெளியே வர முடியும்? கேது விஷத்தை கொட்டுதானே, எப்படி உங்களால வெளியே வர முடியும்? கேது ஞான கிரகம் தான், சனி பகவான் அனுபவ கிரகம் தான். அதெல்லாம் உண்மைதான். சனி வெளி விட்டு போறதுக்கு அப்புறம் நிறைய அனுபவத்தை கொடுத்துருவாரு. கேது ராசியை விட்டு வெளியே போறதுக்குள்ள நிறைய ஞானத்தை கொடுத்துருவாரு. ஆனா அது வரைக்கும் நாங்க தாங்கணுமே, எங்களுக்கு அந்த வழியை தாங்கணுமே, நாங்க இருக்கணுமே அப்படின்னு சொல்ற அளவுக்கெல்லாம் சிம்மத்துக்கு இப்ப போயிட்டு இருக்கணும். அதுதான் நிலவரம். இப்ப வீட்டுக்குள்ள பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை, டைவர்ஸ் வாங்க போறோம், டைவர்ஸ் வரைக்கும் வந்துருச்சு, எனக்கு அவர் பிடிக்கல, சின்ன இத்தனை நாள் பெரிய பிரச்சனை எல்லாம் இருந்துச்சு, ஆனா இப்ப ஒரு சின்ன பிரச்சனை பிரிஞ்சு போயிட்டோம், ஃப்ரெண்ட்ஸ் யாரும் எங்க கூட இருக்க மாட்டேங்கிறாங்க, என்னை பிடிக்க மாட்டேங்குது யாருக்குமே, என்னை பார்த்தாலே ஓடிடுறாங்க, இதற்கு முன்னாடி இப்படி இருந்ததில்லை இப்படிங்கிறது நிறைய விஷயம் சிம்மத்துக்கு இப்ப மைண்ட்ல ஓடிக்கிட்டே இருக்கு. நாங்க ஜாதகமே பார்க்கலீங்க, எங்க வாழ்க்கையே இப்படிதான் இப்படிதான் ஏதோ ஒரு ஜோசியம் சொல்லிக்கிட்டே இருப்பீங்க, நல்லா இருக்கும் நல்லா இருக்கும்ட்டு, ஆனா எங்க லைஃப் வந்து இப்படியே போயிட்டு போயிரும் போல் இருக்குது அப்படிங்கிற விரக்தியின் உச்ச நிலைக்கு சிம்மம் போயிட்டு இருக்குது. ஆனா ஆன்மீகமோ இறை வழிபாடோ குரு வழிபாடோ நிறைய பேர் வந்து உங்களுக்கு அட்வைஸ் பண்றதோ இதெல்லாம் பாசிட்டிவா போகும். ஒரு பக்கம் குடும்பத்துல தொழில்ல இதுல எல்லாம் ஒரு பக்கம் போட்டு அமுத்தி ஒரு பக்கம் உங்களை புழிஞ்சுக்கிட்டு இருந்தாலும் இந்த பக்கம் நீங்க யாரு, உங்களுடைய இந்த பிறவிக்குண்டான நோக்கங்கள் என்ன அப்படிங்கறத சொல்றதுக்கு தான் இந்த கேது இங்க உட்கார்ந்திருக்காரு, வந்திருக்காரு. அது வந்து பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும். அப்ப இந்த பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை வரக்கூடிய இந்த கேதை, அந்த ஞானத்தை நீங்க பருகி இந்த பதினெட்டு வருஷம் அதுதான் உங்களுக்கு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்கும். அந்த ஞானத்தை தான் கொடுக்க போறார். சரி, இந்த மாசம் எப்படி இருக்கும்? அதனால இது வந்து ஒரு ஒரு வருஷத்துக்கு செப்டம்பர் வரைக்கும் அப்படிதான் இருக்கும். ஆனா கொஞ்சம் தைரியமா இருந்துக்கணும். சரி, இப்ப இந்த மாசம் எப்படி இருக்கும்? மன ரீதியா உடஞ்சாச்சு, இதுக்கு மேல எந்திரிச்சு வர முடியுமான்னு எனக்கு தெரியல. உடல் ரீதியா அதுவும் கெட்டு போச்சு, உடம்பும் கெட்டு போச்சு, மனசும் கெட்டு போச்சு. ஆனால் ராசி அதிபதி நான்காம் இடம்னு சொல்லக்கூடிய மனம் சார்ந்த இடத்துக்கு வரப்போகிறார், வந்திருக்கார். பதினஞ்சாம் தேதி வரைக்கும் அங்கதான். பதினஞ்சாம் தேதிக்கு மேல ஐந்தாம் வீட்டுக்கு வருவார் குரு பார்வையில. இந்த மாசம் உங்க மனசுல இருந்து வந்த வலி வேதனைகள் இதெல்லாம் விலக போகுது.
தேவையில்லாம இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலக போகுது. இது எப்படி பண்ணும் அப்படின்னு பாத்துட்டீங்கன்னா, மூணாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரனோட ராசி அதிபதி சேர்றதுனால மூணாம் இடங்கிறது விஜய வீரிய தைரியஸ்தானம். அப்ப என்ன ஆகும் அப்படின்னா தைரியத்தை கொடுக்கும். சரி, நமக்கு இப்படித்தான், இதுதான் நமக்கு இதுதான் வந்து கிரகங்கள் கொடுக்குறாங்க, கடவுள் நமக்கு இதுதான் கொடுக்குறாரு, நம்ம இதை ஏத்துக்கோ அப்படிங்கிற ஒரு மனோபக்குவத்தையும் தைரியத்தையும், அடுத்தது என்ன பண்ணலாம் அப்படிங்கிற, அடுத்தது என்ன போராட்டம் வரும் அப்படிங்கறத பார்த்து ரெடியா நிக்கக்கூடிய ஒரு அமைப்பை இந்த சிம்மத்துக்கு இந்த மாதம் கண்டிப்பாக கிரகங்கள் கொடுக்கும். எதை வந்தாலும் பாத்துக்கலாங்க, எவ்வளவு அடிப்பீங்க அடிங்க பாத்துக்கலாம், இதுக்கு மேல ஒரு மனிதன் வந்து கீழே போக முடியுமா, இதுக்கு மேல ஒரு மனிதனுக்கு கெடுதல் வரணுமா அப்படிங்கிற அளவுக்கு உங்களுடைய ஒரு மனோ தைரியம் அப்படிங்கிறது இந்த மாசம் நிச்சயமாக நடக்கும். ஆரோக்கியத்திலிருந்து வந்த பிரச்சனைகள் விலக போகும். உடம்பு கொஞ்சம் சுறுசுறுப்பா இருக்க போறீங்க. ரொம்ப சோம்பலா இருந்திருப்பீங்க, மனரீதியா ரொம்ப சோம்பலா இருந்திருப்பீங்க, இதெல்லாமே கொஞ்சம் விலக போகுது. அடுத்தது இன்னொருத்தர் யாருன்னு பாத்துட்டீங்கன்னா ரெண்டு மற்றும் பதினொன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் வந்து ஆறாம் தேதி இங்க வரப்போகுது. அப்போ வருமானம் வரும். வருமானம் எல்லாம் தடையே இருந்தாலும் கூட ஒரு வருமானம், ஒரு லாபங்கள், எதிர்பார்த்த விஷயங்கள் கைக்கூடி வர்றது, தேவையில்லாம பணத்தினால இருந்த அந்த தடைகள் எல்லாமே விலகிறது. இப்பெல்லாம் நீங்க பேசுனா சிம்மம் ராஜாதான், ஊருக்கே காட்டுக்கே ராஜாதான், அது கர்ஜனை பண்ணணுங்கிறதே இல்லை, வந்து நின்னாலே அங்க பயக்கும். ஆனா இப்ப எல்லாம் எப்படி இருந்திருக்கும், உங்களை பார்த்தாலே பிடிக்காது, உங்களுடைய பேச்சுக்கு மரியாதை இருக்காது, இப்படி எல்லாம் போயிட்டு இருக்கும். ஆனா இந்த ரெண்டாம் அதிபதி வாக்குஸ்தானாதிபதி நாலாம் இடத்துல இருக்கார். அப்ப என்ன பண்ணணும், உங்க பேச்சுக்கு உங்களுடைய வாக்குக்கு மரியாதை உண்டு. சோ உட்கார்ந்து கேட்பாங்க. நீங்க இத்தனை நாள் வந்து நீங்க பேசுறதை கேட்டிருக்கவே மாட்டாங்க, காது கொடுத்து கூட கேட்டிருக்க மாட்டாங்க. ஆனா இப்போ உட்கார்ந்து கேட்பாங்க, என்ன சரி என்னன்னு சொல்லுங்க, என்னன்னு செய்யணும், இப்ப ஏன் நீங்க இப்படி இருக்கிறீங்க, என்ன பிரச்சனை அப்படிங்கிறத உட்கார்ந்து கேட்பாங்க. உங்க பிரச்சனைகளை இந்த டைம் சொல்லி உங்களுடைய மன வேதனையை வெளிப்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டங்களாக கூட இந்த காலகட்டங்கள் ஏற்படும் அப்படிங்கறது அமைப்பு. வருமானம் ஓரளவுக்கு வந்துடும், பயப்பட வேண்டியதில்லை. ஏன்னா சுக்கிரன் மூணு பத்து குடையவராக இருந்து அந்த நாலாம் வீட்டுல இருக்கும் பொழுது கேந்திராதிபதி கேந்திரத்துக்கு வர்றார், பெருமாள் ஸ்தானாதிபதி பெருமாள் ஸ்தானத்துக்கு வரும் பொழுது ஓகே, பண வரவு, தொழில் இதெல்லாம் நல்லா இருக்க போகுது. கொஞ்சம் விழுந்துட்டீங்க, இப்ப அடுத்த ஸ்டெப் எடுத்து மேல மீண்டும் வைப்பதற்குண்டான ஒரு வாய்ப்பை இந்த கிரகங்கள் இந்த மாசம் கொடுக்குது. அடுத்ததுமே உங்களுக்கு அஞ்சாம் வீட்டுக்கு வந்தாலுமே குரு பார்வை இருக்கு, தைரியமாக இருக்கலாம். ரெண்டு மூணு மாசத்துக்கு உங்களுக்கு நல்லா தான் இருக்க போகுது. குறிப்பிட்ட ஒரு ரெண்டு மாசம் நல்லா இருக்கதான் போகுது. தைரியமாக உங்களுடைய விஷயங்கள் எல்லாமே செய்யலாம். செவ்வாயும் பாத்தீங்கன்னா நாலு மற்றும் ஒன்பது கூடியவர், அவரும் ஏழாம் தேதிக்கு மேல அஞ்சாம் வீட்டுக்கு வரப்போகிறார். தாயந்தனுடைய ஆரோக்கியமும் நல்லா இருக்க போகுது. வீடு மனை சொத்துக்கள் சார்ந்து இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இதெல்லாமே ஏற்படுத்தி கொடுக்க போறாங்க. அடுத்தது சனியும் வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். ரொம்ப பிளஸ்ஸான ஒரு விஷயம். ஏன்னா அவங்களுக்கு வந்து வக்கரத்துல இருந்து அஷ்டமச்சனி நடக்கிறப்போ அம்மிக்கல்ல வச்சு ஆட்டி எடுத்த போலதான் சக்கைய புழிஞ்சு நிக்க வச்சிருப்பார். வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். அதனால திருமணம், கடன் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே விலகிறது, கடன்னால இருந்த அந்த தொல்லைகள் எல்லாமே விலகிறது, நோயினால இருந்த அந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகிறது, வம்பு வழக்கு, கோர்ட்டு கேஸ் இதுக்கெல்லாம் தீர்வு இல்லாம வாய்தா வாய்தான்னு போட்டிருக்கு, ஒரு நல்ல இது இல்லாம இருக்கிற, அதே போல க வக்கீல் அதிகமா பணம் கேட்கிறாரு, பணம் ரோல் பண்ண முடியல, இப்படிங்கிறதெல்லாம் ரீசன் இருக்கணும். இப்ப கண்டிப்பா இருக்கணும். அஷ்டம சனியில கண்டிப்பா ஒரு கோ ஸ்டேஷனாவது மேலே ஏறிட்டு வர மாதிரி ஒரு சூழ்நிலைகள் வந்துடும். அல்லது போலீஸாவது வந்து விசாரிச்சுட்டு போயிடும். ஒரு அஷ்டமச்சனிங்கிறது எட்டாம் இடங்கிறது ஜெயில் வாழ்க்கைன்னு சொல்றோம். அப்போ அங்க சனி உட்காந்து அஷ்டமச்சனியை ராசியை பார்க்கிறப்போ ஒரு சின்னதாவது ஒரு சின்ன கேஸாவது சின்ன விஷயமாவது நடக்கும். தேவையில்லாததுதான். பட் இருப்பினும் இப்ப அந்த சனி வக்ரம் இல்லாம இருக்கிறதுனால அதெல்லாமே விலகிரும். உங்க மேல இருந்து வந்து பழிபாவங்கள் முதல்ல விலக போகுது. உங்க மேல இருந்து வந்த அந்த அழுக்குகள் எல்லாமே விலக்க போறார். அப்ப குரு தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்கிறப்போ புகழ் அடைய போறீங்க, புகழ் கிடைக்க போகுது, வருமானம் பெருக போகுது. ஏன்னா அஞ்சு எட்டு கூடியரான குரு பதினொன்னுல போய் நிக்கிறார். ஜாதக தசாபதி நல்லா இருந்துருச்சுன்னா இரட்டிப்பு மடங்கான வருமானத்தை கொடுத்து விடுவார். அப்ப அஞ்சு கூடிய பதினொன்னுல போகும் பொழுது குழந்தைகள் உங்களுக்கு வருமானத்தை கொடுக்கும், குழந்தைகள் மூலமாக வருமானம் வரும், குழந்தைகளோட தேவைகளுக்கு உங்களுக்கு வருமானம் வரும். அதை வந்து நீங்க பூர்த்தி பண்றதுக்குண்டான அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த டைம்ல சிம்ம ராசிக்காரங்க, சிம்ம லக்னக்காரங்க குலதெய்வத்தை போய் வழிபாடு பண்ணிட்டு வந்தீங்கன்னா மிகப்பெரிய லாபத்தை அடையக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும் அப்படிங்கிறதும் அமைப்பு உண்டு. உங்களுடைய அந்த எப்படி சொல்ற அந்த பிளாக் எல்லாம் உடையும், இந்த தடைகள் எல்லாமே உடைச்சுட்டுருவார். அப்ப அவரு எட்டு குடையவர் மாக்கி பதினொன்னுல நிக்கிறார். அப்ப எட்டு குடையவர் மாக்கி பதினொன்னு நிற்கும் பொழுது கண்டிப்பாக திடீர் வருமானங்கள், திடீர் அதிர்ஷ்டங்கள், திடீர் லாபங்கள் ஏதோ ஒண்ணுல வந்துரும். பணத்தை வெளியே கொடுத்து லாக்கு, லட்சக்கணக்கா வெளியே கொடுத்து லாக் ஆகி எல்லாம் சும்மா உட்காந்துட்டு இருக்குது. திருப்பி கொடுப்பானா கொடுக்க மாட்டானா நம்பிக்கையே போயிருச்சு அப்படின்னு இருந்தாலும் கூட இந்த காலகட்டங்களை கொஞ்சம் மூவ் அப் பண்றதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகளை நிச்சயமாக இந்த குரு பகவான் ஏற்படுத்தி கொடுப்பார். அப்ப சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முழுக்க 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 தொழிலும் நல்லா இருக்க போகுது, வருமானம் வரப்போகுது, மன ரீதியாக இருந்து வந்து அழுத்தங்கள் எல்லாமே முதல்ல விலக போகுது. உங்களை உட்கார்ந்து உங்களுக்கு ஒரு ஆறுதல் சொல்றதுக்காவது ஒரு ஆள் இருப்பாங்க அப்படிங்கறதுதான் இந்த மாதம் கிரகங்கள் கொடுக்கக்கூடிய பலன்கள். தசாபுத்திகள் நல்லா இருந்துருச்சுன்னா இனிமே ஓரளவுக்கு நன்மைகள் அதிகமாக நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளையும் இந்த கிரகங்கள் ஏற்படுத்தி கொடுப்பாங்க. நன்றி. மீண்டும் ஒரு நல்ல பதிவுல சந்திக்கலாம். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம், ஸ்ரீ நரசிம்ம திருவடிகளே சரணம்.
சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதி சைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதான இந்த யூடியூப் சேனல் அற்புதமான பல எண்ணற்ற ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கக்கூடிய சேனலுங்க அது. அதனால் இந்த சேனலை பின்தொடருங்க. பல பல ஆன்மீக தகவல்கள், பயனுள்ள பல பொக்கிஷமான விஷயங்கள் உங்களுக்கு உடனே உடனே வருவதை உறுதி செய்யுங்க. அதன் மூலமாக உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் எண்ணற்ற நன்மைகள் கிடைக்கட்டும். இப்போது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி அஞ்சு எந்த மாதிரியான பலன்கள் இருக்குங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போங்க. இந்த டிசம்பர் மாதங்கிறது ரொம்ப ஒரு அற்புதமான மாதம் அப்படின்னு சொல்லலாம். அதாவது இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா அநேக முகூர்த்த தினங்கள், டிசம்பர் மாதம் ஒன்றாம் தேதி ஆகட்டும், டிசம்பர் எட்டு, டிசம்பர் பத்து, பதினாலு, பதினஞ்சு போன்ற எண்ணற்ற பொக்கிஷமான அற்புதமான நல்ல ஒரு முகூர்த்த தினங்கள் இருக்குது. இதில் இதில் கூடுதலாக பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் ரெண்டாம் தேதி, டிசம்பர் பதினேழாம் தேதி ஆகியவைகள் எல்லாமே வந்து சிவபெருமானுக்கு உகந்த பிரதோஷ தினம் வருகிறது.
இதில் கூடுதலாக ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, டிசம்பர் மாதம் பதி மூணாம் டிசம்பர் மாதம் மூணாம் தேதி புதன்கிழமை அண்ணாமலையார் தீபம் இருக்குது. அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா அன்றைக்கு மறுதினம் கார்த்திகை தீபம், நம்மளுடைய இல்லங்கள் தோறும் கார்த்திகை தீபம் கொண்டாடக்கூடியதானது ஒரு பல அற்புதமான பல பொக்கிஷ விஷயங்கள் இருக்குது. இதில் வந்து பரணி தீபம்ங்கிறது காலையில் எப்போ இருக்கோ அப்போ தான் வந்து திருவண்ணாமலையில் அந்த தீபத்தை ஏற்றுவாங்க. காலையில் பரணி தீபம், மாலையில் அந்த கார்த்திகை தீபம், இது ரெண்டும் முக்கியமாக இருக்கும் அவங்களுக்கு. அது மாதிரி அன்றைய தினம் அன்னைக்கு இருக்குது. மறுநாள் பௌர்ணமிங்கிறது வியாழக்கிழமை நாலாம் தேதி வருதுங்க. அதனால் நம்மளுடைய இல்லங்களிலும் வேறு மாதிரியாகவும், அதே மாதிரி திருக்கார்த்திகையை அனுஷ்டிக்கக்கூடிய அண்ணாமலையார் கோவிலில் இருக்கக்கூடியதான தீபம் கொஞ்சம் வேறு விதமாகவும் இந்த வருடம் வருகிறது. கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் எட்டாம் தேதி விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான சங்கடகர சதுர்த்தி திங்கக்கிழமையில வருது. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா இந்த சஷ்டி அதை வந்து டிசம்பர் பத்தாம் தேதி புதன்கிழமையில வருதுங்க. அப்புறம் வந்து டிசம்பர் மாதம் பதினஞ்சாம் தேதி திங்கக்கிழமையில பெருமாளுக்கு உகந்தமான ஏகாதசி வருது. அதே மாதிரி வந்து முன்னாடியே சொன்ன அந்த பதினேழு வந்து விநாயகர் பெருமானுக்கு உகந்தமான பிரதோஷம். அதுக்கு முன்னதாக கவனிச்சிங்கன்னா டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து மார்கழி மாதம் ஆரம்பிக்குது. இந்த மார்கழி மாதம் என்ன சிறப்பு அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, பொதுவாகவே இந்த ஆடி மாதம் அப்படிங்கிறது ஒவ்வொரு தெய்வங்களுக்கும் பல பல விரதங்கள் ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லாமல் பல நாட்களாக அனுஷ்டிக்கக்கூடியதாக வருங்க. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா ஆடி மாதம் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா நவராத்திரிலாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா பெண் தெய்வ வழிபாட்டுக்கு நவராத்திரிக்கு விரதம் எடுத்து அதெல்லாம் செய்கிறதா சூப்பராக செய்வாங்க. ஆடி மாதம்னா கோல் கூழ் ஊத்துறதெல்லாம் செய்வாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா புரட்டாசி மாதம் பெருமாளுக்கு உகந்த மாதமாக வரும். இதில் வரக்கூடிய மாலை பட்சம் முன்னோர்களுக்கு செய்யக்கூடிய பித்ருபட்சமாக வந்துடும். அதே மாதிரி விநாயகருக்கு பகவானுக்கு உகந்தமான மகா சங்கடகர சதுர்த்தி, விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சில பல நாட்கள் அவருக்கு உண்டானதெல்லாம் வந்துடும். சிவபெருமானுக்கு உகந்த கேதார கௌரி இருபத்தி ஓரு தினங்கள் ரொம்ப சிறப்பாக கொண்டாடக்கூடிய நாட்கள் வரும். அதே போல் வினா வினா சு முருகப்பெருமானுக்கு உகந்தமான கந்த சஷ்டி வரும் இந்த ஆறு தினங்கள் ஐப்பசி மாதத்தில். அதே மாதிரி கவனிச்சுன்னா கார்த்திகை மாதம் சிவபெருமானுக்கு உகந்த கார்த்திகை மாதத்துலேருந்து கவனிச்சிங்கன்னா ஐயப்ப சுவாமிக்கெல்லாம் மாலை போடுவாங்க. இது மாதிரி பல எண்ணற்ற நல்ல விஷயங்கள் இந்த ஆடி மாசத்துல வருஷ வருது இல்லைங்களா. அந்த ஆடி மாதத்தினுடைய சிறப்பாக மிக முக்கியமானது என்னன்னா கடைசியாக வரக்கூடியதான இந்த மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படிங்கிறது எல்லா தெய்வத்துக்கும் சிறப்பானதுங்க. விநாயகர் பெருமானுக்கு உகந்ததே, முருகப்பெருமானுக்கு உகந்ததே, அதே மாதிரி சிவபெருமானுக்கு உகந்ததே, மகாலட்சுமி தாயாருக்கு, பெண் தெய்வங்கள், பார்வதி அன்னை, கிராம தேவதைகளுக்கு உகந்ததே, விஷ்ணுவுக்கு உகந்தது. அதே மாதிரி பஜனைகள், மண்டலிகள், அதே மாதிரி கவனிச்சிங்கன்னா சபாக்கள், இது மாதிரியான பல விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா நிறைய அற்புதமான பல பல மகோத்சவங்கள்லாம் நடக்கக்கூடியதான அற்புதமான பல செயல்பாடுகள் வரக்கூடியது இந்த மார்கழி மாதத்துல வருதுங்க. அதனால இந்த மார்கழி மாதம் அத்துணை ஹரிஹர தெய்வங்கள் அத்துணை தெய்வங்களையும் வழிபாடு செய்வதற்கு மிக மிக உகந்தமான மாதமாக வருது. கூடுதலாக கவனிச்சிங்கன்னா இந்த மாதம் அதே இதுலேயே இதுலேயே கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு வந்து மாத சிவராத்திரி வருகிறது. அதே மாதிரி டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயருக்கு உகந்த ஜெயந்தி வருகிறது. அதுக்கு மறுநாள் வந்து மூல நட்சத்திரம் வருது. ஆஞ்சநேயருக்கு உண்டான அந்த அமாவாசை முன்னாடியே வந்துடுது. பெரும்பாலும் நம்ம அமாவாசையை தான் அனுஷ்டிப்போம். ஆனால் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி ஆஞ்சநேயர் ஜெயந்தி, அவருக்கு உகந்தமான நட்சத்திரம் மறுநாள் மூலா நட்சத்திரம் வருகிறது. அதே மாதிரி இந்த டிசம்பர் முப்பதாம் தேதி கவனிச்சிங்க அப்படின்னா வைகுண்ட ஏகாதசி வருது. அன்றைய தினம் நம்ம கண்ணு முழிச்சு பெருமாளை வணங்கி வந்தோம் அப்படின்னா நமக்கு சொர்க்கலோக பதவிகள் பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான விஷயம். அது மாதிரி இந்த மாதம் அப்படிங்கிறது பல நல்ல விஷயங்களை கொண்ட அற்புதமான மாதமாக இருக்கிறது. இதில் குறிப்பாக உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு உண்டான பலன்கள் என்னங்கிறது தெளிவாக காமிப்போம். எந்த சுவாமியை எப்படி கும்பிடணுங்கிறதையும் காமிப்போம். எந்த மாதிரியான நல்ல விஷயங்கள்லாம் நடக்க போகுது, எதுலெல்லாம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது கொஞ்சம் மிக மிக தெளிவாக பார்ப்போம். சிவாய நமக. சிம்ம ராசியாகிய உங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து எந்த மாதிரியான பலன்கள் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போங்க. சிம்ம ராசிக்கு கேட்டிங்க அப்படின்னா இந்த மாதம் ரொம்ப ஒரு மிக மிக முக்கியமான மாதமாகவும் குழந்தைகளால் நல்ல பெருமைகள் ஏற்படக்கூடிய நல்ல மாதமாகவும் வருது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்களோட ராசிநாதன் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறாரு. நாலாம் இடத்துல முதல்ல செஞ்சாலும் அஞ்சாம் இடத்துக்கு அப்படியே மாறுறாரு. அதனால் உங்களுக்கு ரொம்ப ஒரு பெரிய ஒரு வரப்பிரசாதம் குழந்தைகள் மூலமாகவோ அல்லது உங்களுடைய பேரர்கள் மூலமாகவோ உங்களுடைய சந்ததியினர் மூலமாக உங்களுக்கு கிடைக்க போது. சிலருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலம் அப்படிங்கிறது உருவாகுது. சிலருக்கு கவனிச்சிங்கன்னா உங்கள் பையனுக்கோ பொண்ணுக்கோ கல்யாணம் ஆக வேண்டியிருந்தால் கல்யாணம் ஆகிறதுக்கோ, அல்லது அவங்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டியிருந்தால் அவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கோ, அது மாதிரி உங்களுடைய வம்சம் அபிவிருத்தி அடைவதற்கான பல நல்ல விஷயங்கள் நல்ல மாற்றங்கள் இந்த மாதத்தில் நடக்க போகுதுங்க சிம்ம ராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி கவனிச்சிங்க அப்படின்னா உங்களுடைய பனிரெண்டாம் இடத்திற்கு வந்தக்கூடிய குரு பகவான் கூட அப்படியே வக்கரம் பெற்று பின்னோக்கி சென்று உங்களுடைய பதினொன்றாம் பாவத்துக்கு மாறிடுவார். அதனால் பதினொன்றாம் பாவத்தில் குரு பகவான் இருக்கிறது ரொம்ப அற்புதம். ஐந்தாம் அதிபதி பதினொன்றாம் இடத்துல சேராரு. கூடுதலாக உங்களுடைய பதினொன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் ஏழு, அதாவது உங்களுடைய ஐந்தாம் இடத்துக்கு வராரு. இந்த அஞ்சு பதினொன்னுக்கான கிரகங்களினுடைய பரிவர்த்தனா யோகமும் கூடுதலாக கூடுது. அதாவது புத பகவானுடைய வீட்டில் குரு, குருவினுடைய வீட்டில் புதன். இது என்னங்க செய்யும், இது என்ன மாதிரியான விஷயங்களை நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா தெய்வ வழிபாடு பூரணமாக சித்தியாகும். ஒன்று, ரொம்ப நாளாக ஏதாவது சாமியை கும்பிட்டு வரணும், ஏதாவது கோயிலுக்கு போயிட்டு வரணும், வேண்டுதல் இருக்கா, இப்போ முடியும். அடுத்ததாக கவனிச்சிங்க அப்படின்னா பொருள் ஈட்டக்கூடிய விஷயத்தை நல்ல உயர்வான அந்தஸ்து, உயர்வான கௌரவம், எளிய முறையிலே பொருள் ஈட்டக்கூடிய பல நல்ல யுக்திகளை கையாண்டு அபிவிருத்தி செய்வீங்க.
இதுவரை ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப இப்போ அலைச்சல்கள் அதிகமாக இருந்து பொருளீட்டக்கூடியவங்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா அந்த அலைச்சல்கள், உங்களுடைய உடல் சிரமங்கள் எல்லாமே குறைஞ்சி மிகவும் இலகுவான முறையிலே பொருளீட்டக்கூடியதான விஷயங்கள் கைகூடும். இதுவரை உடல் பலம் வச்சு நீங்கள் பொருளீட்டிருந்தீங்கன்னா இப்போ அறிவு பலத்தை வச்சு பொருளீட்டக்கூடியதான பல மாற்றங்கள் உண்டுங்க உங்களுக்கு. அதனால் சிம்ம ராசிக்காரங்களுக்கு அற்புதமான நல்ல விஷயங்கள் நடக்க போகுது. இதில் கூடுதலான ஒரு நல்ல விஷயம்னா, உங்களுடைய கண்டக சனி நடந்துக்கிட்டு இருக்கு இல்லைங்களா? அதாவது ஏழாம் பாவத்தில் சனி பகவான் இருக்கார், அதில் ராகு பகவான் வேற போராத வரைக்கும் வேற உட்காந்துட்டு இருக்காரு. இப்போ அவங்களுக்கு இந்த குரு பகவானினுடைய பார்வை கிடைக்க போகுதுங்க. அதனால் உங்களுக்கு ஒரு நல்ல பலன்கள் கிடைக்க போகுது. ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகாமல் இருக்கிறவங்களுக்கு கல்யாணம் கைகூடும், அற்புதமான நல்ல விஷயங்கள் நடக்கும். கூடுதலாக கவனிச்சிங்க அப்படின்னா டிசம்பர் மாதம் ஆறாம் தேதி செவ்வாய் பகவான் உங்களுடைய ஐந்தாம் இடத்திற்கு வராரு. உங்களுடைய இரண்டாம் தனஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய புத பகவான் இப்போ மூணாம் பாவத்தில் இருந்தார், அப்போ அவரும் நாலாம் பாவத்துக்கு மாறுறாரு. அதனால் சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகம், அல்லது வீட்டின் மேலே ஒரு முதலீடு செய்து வச்சுருந்தீங்க, இடம் வாங்கி வச்சுருக்கீங்க, அது விற்காமல் இருக்குது, அல்லது ஒரு ஒரு நல்ல முன்னேற்றமாக அடையலை, ஏதோ ஒரு வீடு இருக்குது, அதுக்கு வாடகைக்கு ஆள் வர மாட்டேங்கிறாங்க, இந்த மாதிரிலாம் ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்குது, ஒரு டிஸ்ட்ரிபியூட் இருக்குது, அதை வந்து கொஞ்சம் சரி பண்ணணும், அதெல்லாம் கொஞ்சம் சரி செஞ்சால் தான் நமக்கு நல்ல முன்னேற்றம் அடையும் அப்படிலாம் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா அதே மாதிரியே நான் பல நல்ல விஷயங்கள் நடக்குங்க உங்களுக்கு. அதனால் உங்களுக்கு நீங்கள் எதில் இடத்துல முதலீடு செய்யக்கூடியது லாபமாக அமையும். சொந்த வீடு வாங்கக்கூடிய யோகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக உண்டு. இந்த மாதத்தில் எதில் மட்டும் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, இந்த சனி பகவான் இருக்கிறதுனால வாழ்க்கை துணைவருக்கும் உங்களுக்குமான உறவு முறையில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏழாம் அதாவது சனி பகவானாக இருப்பதனால உங்களுக்கும் அவங்களுக்கும் சின்ன கருத்து வேறுபாடு ஏற்படுவது வாய்ப்பு உள்ளது. அதனால் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகிறது ரொம்ப ரொம்ப நல்ல பலனுங்க சிம்மராசிக்காரங்களுக்கு. அதனால் குரு பகவானுடைய பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு நல்ல பலன்கள் சுமூகமாக மாறிவிடும். பதினாறாம் தேதி உங்களுடைய ராசிநாதன் நாலாம் இடம், அதாவது உங்களுடைய இடம் போகத்தை தரக்கூடியதான சுகஸ்தானத்திலிருந்து தன அதாவது உங்களுடைய புத்திரஸ்தானத்திற்கு மாறுகிறார். அதனால் குழந்தைகள் முறையில் நல்ல வளர்ச்சிகள், நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படக்கூடிய நல்ல பலன்களை கண்கூடாக பார்ப்பீங்க. இருபத்தொன்னாம் தேதி வந்து கவனிச்சிங்கன்னா தான் இந்த ப குரு பகவான் மாறுறாரு. இருபத்தி ரெண்டாம் தேதி வாக்கில் மிதுன அதாவது உங்களுடைய புத பகவானும் மாறுறாரு, சுக்கிர பகவானும் மாறுறாங்க. அது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை கொடுக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் சனி பகவானை கும்பிடுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை சனி பகவானுக்கு எள்ளு தீபம் ஏற்றுங்க. இந்த மாதம் டிசம்பர் ஆறு, டிசம்பர் பதிமூணு, டிசம்பர் இருபது, டிசம்பர் இருபத்தி ஏழு அப்படின்னு இந்த ஈராயிரத்தி இருபத்தஞ்சில் சனிக்கிழமை டிசம்பர் மாதம் நிறையா வருது. இதிலெல்லாம் ஆஞ்சநேயருக்கு உகந்த வெற்றிலை மாலை போடுங்க. எள்ளு தீபத்தை ஏற்றி வந்தீங்க சனி பகவானுக்கு அப்படின்னா நல்ல பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். சிவாய நமஹ.
உலகெங்கும் இருக்கும் Aksara Annamalai நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பார்ந்த வணக்கங்கள். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய பதிவு டிசம்பர் மாத பலன்கள். டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு குரு பகவான் தன்னுடைய அதிசார பயணம் முடிந்து இயல்பு நிலைக்கு மிதுன ராசிக்கு பெயர்ச்சியாகி வருகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா இந்த ஆஹ் சிம்ம ராசியில கேது பகவான், அடுத்து துலாம் ராசியில இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி விருச்சிக ராசிக்கு பயணிக்க போறார். அடுத்து விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் பதினாறாம் தேதி டிசம்பர் மாசம் தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகிறார். அடுத்து செவ்வாய் ஆகப்பட்டவர் எட்டாம் தேதி டிசம்பர் மாசம் தன்னுடைய ஆட்சி வீடான விருச்சிக ராசியிலிருந்து தனுர் ராசிக்கு பெயர்ச்சியாகி போகிறார். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய இந்த ராசியில இருக்கக்கூடிய, அதாவது இந்த விருச்சிக ராசியில இருக்கக்கூடிய சுக்கிரனாகப்பட்டவர் அந்த இருபதாம் தேதி டிசம்பர் மாதம் அந்த தனு ராசிக்கு பெயர்ச்சியாகி போறார். அதனால இந்த மாதம் தனு ராசியில மூன்று கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்க போகுது. அடுத்து கும்ப ராசியில ராகு பகவான், மீன ராசியில சனி வக்ர தன்மை முடிந்து இயல்பு நிலையில தான் இருக்க போறார். இந்த மாதிரியாக கிரகங்கள் இந்த மாதம் வருடத்தின் இறுதியில இருக்கும்போது என்னென்ன மாற்றங்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் வரப்போகுது. இந்த சேனலை நீங்க முதன்முறையா பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ராசியினுடைய பலன்கள் உங்களுக்கு அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தருவதற்காக கோச்சார நிலவரப்படி உங்களுக்கு தன்மைகள் பெரிய அளவுக்கு பாசிட்டிவா இல்லை அப்படின்ற பட்சத்துல நம்ம அதுல இருக்கக்கூடிய சிறிய ஒரு தெய்வ வழிபாடு சொல்லியிருப்போம். அந்த தெய்வ வழிபாடை பிரார்த்தனை பண்ணும்போது ஆட்டோமேட்டிக்காக கோச்சார கிரகங்களும் உங்களுக்கு ஒரு சப்போர்ட்டா இருந்து ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த வருடத்தின் இறுதியில இருக்க போது. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் உங்களுடைய ராசி அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சூரியனாகப்பட்டவர் ஐந்தாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். இந்த ஐந்தாம் இடம்ன்றது பூர்வ புண்ணிய ஸ்தானம், ஒரு தெய்வ பலம் அப்படின்னே சொல்லலாம். இந்த தெய்வ பலம் கூட இருக்கக்கூடிய இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு நினைத்ததை நினை நடக்கக்கூடிய, நினைத்ததை சாதிக்கக்கூடிய உங்களுடைய முயற்சிகள்ல சில முன்னேற்றங்களும் ஏற்படக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு கடந்த காலத்துல தீராத மனக்குழப்பங்கள், ஏதோ ஒரு தேவையில்லாத துன்பங்கள்ல மாட்டிக்கிட்டு வெளியில வர முடியாத ஒரு சூழ்நிலை, அதே மாதிரி நிதி சம்பந்தப்பட்ட, அதாவது பண வருவாய் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருந்திருக்கும். யார்கிட்டயாவது கடன் கொடுத்து அது வராம இருக்கிறது, இல்ல உங்களுடைய வருமானத்தை வேற எங்கேயாவது ஆன்லைன் ட்ரேடிங் இல்ல ஒரு ஆன்லைன் முதலீட்டுல போட்டு அதுல ஏமாந்து போறது, இந்த மாதிரியாகலாம் பணத்தை இரட்டிப்பாக்கக்கூடிய ஒரு முயற்சியில ஈடுபட்டு அதுல ஏமாறக்கூடிய ஒரு அமைப்பாக தான் கடந்த காலத்துல இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். இந்த சேமிப்பாகப்பட்டது நீங்க பல வருடங்களாக சேர்த்த சேமிப்பு கிட்டத்தட்ட ஒரு லட்சக்கணக்கான ஒரு ஆஹ் பணத்தை இழக்கக்கூடிய ஒரு அமைப்புகளும் இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இருந்திருக்கும். இதுல இருந்தெல்லாம் இந்த காலகட்டம் நிவர்த்தி பெறக்கூடிய ஒரு ஸ்தானத்துல இருக்கிறீங்க. வேலை சம்பந்தப்பட்ட ஒரு உயர்வுகளும் ஒரு தலைமை தலைமைத்துவமும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு கடந்த காலத்துல பாத்தீங்கன்னா உங்களுக்கு வேலையில போதுமான ஒரு அங்கீகாரம் இல்லை, நீங்க உழைச்ச உழைப்புக்கு தேவையான ஒரு அங்கீகாரம் இல்லை, நீங்க உங்களுக்கு அதுக்கப்புறம் வந்தவங்களுக்கு ஒரு ப்ரமோஷன்ஸ் எல்லாமே கொடுக்க வேண்டிய ஒரு ஆஹ் இருக்கக்கூடிய ஒரு அலுவலகத்துல இருக்கக்கூடிய இந்த சிம்ம ராசி என்பர்கள் இந்த காலகட்டம் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான ஒரு அங்கீகாரமும் ஒரு தலைமைத்துவமும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த காலகட்டத்துல இந்த ராசி அன்பர்கள் தன்னுடைய வேலையில ஒரு அங்கீகாரம் பெறுவதற்கும் அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை நோக்கி பயணிப்பதற்கும் உண்டான ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் இந்த டிசம்பர் மாதம் பாத்தீங்கன்னா நிறைய பேருக்கு அவர்களினுடைய ஜாதக ரீதியாக தசாபுத்திகள் கெடுதலான தசாபுத்திகளாக இருந்தது அப்படின்னா அதிகப்படியாக வேலையை விடக்கூடிய ஒரு தருணம் அப்படின்றது இருக்கும். கொஞ்சம் உங்களுடைய ஆஹ் பேச்சுவார்த்தையில சில தேவையில்லாத ஒரு முரண்பட்ட கருத்துகள் அப்படின்றது இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதுல இருந்தெல்லாம் இந்த டிசம்பர் மாதம் இந்த சிம்ம ராசி என்பர்கள் அந்த வேலையிலிருந்து வெளியில வந்து வேறொரு வேலை வாய்ப்பை தேடுவதற்குண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். அது நல்ல ஒரு வேலை வாய்ப்பாக தான் இருக்கும். சில சிம்மராசி என்பர்கள் அவர்களுடைய அலுவலகத்துக்குள்ளேயே ஒரு டிபார்ட்மெண்ட் சேஞ்ச் பண்றது அப்படின்றது அதிகப்படியான ஒரு மாற்றத்தை தரும். நீங்க இங்கேயே ஒரு டென் இயர்ஸா இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல வேற இடத்திற்கு மாற்றம் செய்யாமல் உங்களுடைய வயது காரணமாக ஏதாவது வேற இடத்திற்கு மாற்றம் செய்யணுமா அப்படின்னு நினைக்கிறவங்க உங்களுடைய அலுவலகத்திலேயே வேற டிபார்ட்மெண்ட் மாறிக்கிறது நல்லது. ப்ரொஃபஷனல் ஜாப் சம்பந்தப்பட்ட துறையில இருக்கக்கூடியவர்கள் இந்த காலகட்டம் அவர்களினுடைய துறையில நல்ல ஒரு வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய ஒரு நேரம். லாயர்ஸா இருக்கிறாங்க அப்படின்னா நல்ல உங்களுக்கு உயர் பதவிகள் அடிக்க கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். அடுத்து டாக்டர்ஸா இருக்கிறாங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த துறையில ஒரு நல்ல ஒரு அங்கீகாரம். இது வரைக்கும் நீங்க அசிஸ்டண்டா இருந்திருப்பீங்க, இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்களே தனியாவே பொறுப்போடு ஹேண்டில் பண்ணக்கூடிய சில கேசஸ் எல்லாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். இது எல்லாமே இந்த ப்ரொஃபஷனல் ஜாப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த கட்ட ஒரு வளர்ச்சியை இந்த சிம்ம ராசி என்பவர்கள் பெறக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த டிசம்பர் மாதத்துல இந்த சிம்ம ராசி என்பவர்கள் தன்னுடைய வெளிநாட்டுல வாழ்க்கையில பாத்தீங்கன்னா மனைவி குழந்தைகளை பிரிந்து வாழ்பவர்கள் அவர்களினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சில துன்பங்களை நிவர்த்தி செய்வதற்குண்டான ஒரு தருணமாகவும் அவர்களோடு சேர்ந்து வாழ்வதற்கு சில முயற்சிகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாகவும் இருக்கும். இந்த காலகட்டம் இந்த சிம்ம ராசி என்பர்கள் அந்த வெளிநாட்டுல இருக்கிறாங்க, மனைவி குழந்தைகளோட சேர்ந்து இருக்கிறோம், ஆனாலும் எங்களுக்கு வாழ்க்கையில ஏதோ ஒரு கருத்து வேறுபாடுகள் இருந்துகிட்டே இருக்கு, எப்போதுமே ஒரு சண்டை சச்சரவுகள் இருந்துகிட்டே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இந்த மாதத்துல இருந்து அதற்குண்டான ஒரு நிவர்த்தி அப்படின்றது கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். ஐந்தாம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இந்த மூன்று மூன்று கிரகங்களும் சஞ்சாரம் செய்யறதுனால இந்த டிசம்பர் மாதம் இந்த மாதிரியான ஒரு வாய்ப்புகளும் அமைப்புகளும் கூடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். இந்த சிம்ம ராசி என்பர்கள் எப்போதுமே ஒரு நல்ல ஒரு குடும்பத்திற்கு ஆஹ் குடும்பத்திற்கு தேவையானவற்றை செய்து கொடுக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆனா குடும்ப நபர்கள் இவர்களை எப்போதுமே ஒரு மறுக்கக்கூடிய ஒரு நபர்களாக தான் இருப்பாங்க. இவர்களினுடைய தேவைகள் இருந்தாலும் அங்க இவர்களை ஒதுக்க ஒதுக்குபவர்களாக தான் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருப்பாங்க. இந்த சிம்ம ராசி என்பர்கள் கடும் ஒரு கோப நபர்களாக இருந்தாலும் கூட அவர்களினுடைய குழந்தைகளின் வளர்ச்சிக்காக அயராது பாடுபவர் பாடுபடுபவர்கள் இந்த அஹ் சிம்ம ராசி என்பர்கள். குழந்தைகள் கிட்ட பெரிய அளவுக்கு கோபத்தை காட்டாமல் அந்த குழந்தைகள் தான் தனக்கு உலகமே அப்படின்ற மாதிரியான அந்த குழந்தைகளினுடைய நலன்ல மிகப்பெரிய ஒரு அஹ் மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய ஒரு அமைப்பாக தான் இந்த மாதம் இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இருக்கும். மருத்துவ ரீதியான சில ஆலோசனைகள் பெறுவதற்கு, அதாவது குழந்தை பிறப்புக்கு ஏதாவது ஒரு சிகிச்சை பெற்றுட்டு இருக்கிறீங்க அப்படின்ற பட்சத்துல மருத்துவ ரீதியான ஒரு ஆலோசனை ஆஹ் ஆலோசனையின் பேரில் அந்த குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கும் இந்த மாதம் ஒரு சாதகமான ஒரு மாதமாக தான் இந்த ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த ராசி என்பர்கள் தன்னுடைய சுய ஜாதகத்துல ஏதாவது திசாபுத்தி கெடுதலான திசாபுத்தி இருந்தது பட்சத்துல இப்ப நம்ம சொன்ன பாசிட்டிவான சில விஷயங்கள்லாம் உங்களுக்கு நடக்காது. ஏன்னா உங்களுக்கு தசாபுத்திகள் மோசமாக இருக்கக்கூடிய நேரத்துல அந்த கிரகங்கள் உங்களுடைய வேலையினுடைய ஆஹ் பதவிகளை பறிக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும், அடுத்த கடன்களினுடைய தொந்தரவை அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாகவும், குடும்ப உறவுல சில தேவையில்லாத சிக்கல்களை உருவாக்கக்கூடிய ஒரு அமைப்பாகவும் தான் இருக்கும். அதனால அந்த மாதிரியாக இருக்கிறவங்க நீங்க இந்த தெய்வ வழிபாடு, அதாவது பிரதோஷ சிவன் வழிபாடு பண்ணுங்க. பிரதோஷத்து அன்னைக்கு நீங்க அந்த நந்தியம்பெருமாளுக்கு தேன் அபிஷேகம் செய்யறதுக்கு உண்டான ஒரு பிரார்த்தனையை செய்யுங்க. செய்யும் போது உங்களுக்கு உண்டான சில கடன் தொந்தரவுகள், முக்கியமா இந்த சிம்மராசி என்பவர்கள் தொழில் ரீதியான கடன்கள் அதிகமா வச்சிருக்கிறீங்க, அதை எல்லாத்தையும் நிவர்த்தி பண்றதுக்கு இந்த சிவன் வழிபாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு உற்சாகமான ஒரு அமைப்பை கொடுக்கறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய தசாபுத்தி பலன்களை தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு உண்டான தகவல்கள் தெரிய வரும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.